Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். இன்றைய தேதி இருபத்தி ஏழாம் தேதி சரியாக இரவு ஏழு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையில் muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முதல் சுற்று மார்ச் மாத மழைப்பொழிவாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தேதி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் சாரல் மழையும் லேசான தூறல் துளிகளாவது விழுந்திருக்கும். பல்வேறு பகுதிகளில் தென் கடலோரத்தில் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரியான சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வரையிலும் பதிவாயிருக்கிறது. ஒரு இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் காலையிலையும் இரவு நேரங்களிலும் கனமழையாக பதிவாயிருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டரும் திருவாரூர் மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டங்களில் ஒரு நான்கு சென்டிமீட்டரும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது, அதுவும் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எதிர்பார்க்கப்பட்டதை விட ஆறு மாவட்டங்களில் கூடுதலான முறையில் மழைப்பொழிவு என்பது பதிவாயிருக்கிறது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் எல்லா பகுதியிலுமே பதினேழு மில்லிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம். ஒன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் வந்து எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் கிடைத்திருப்பது ஐந்து மில்லிமீட்டர். இது இயல்பை விட குறைவு தான். ஆனாலும் கூட இந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மில்லிமீட்டர் இந்த காலகட்டத்தில் கிடைத்ததே பெரிய விஷயம்தான். ஏன்னா நம்ம வந்து நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி சாரி மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட அந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியே அது இந்திய பெருங்கடலை நோக்கி தள்ளப்பட்டு அது வேறு பக்கம் திருப்பிவிடப்பட்டது. அதன் காரணமாக தான் தற்போது முப்பது டிகிரிக்கு மேலே கடல் வெப்பநிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதே நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயத்தில் இருக்கீங்க. வட இந்திய குளிர்நிலை என்று சொல்லக்கூடிய எதிர்பக்க சுழற்சி என்று நம்மளோட யூடியூப் சேனல் வந்து அதை அழைப்போம், கிளாக் வைஸ். அந்த கிளாக் வைஸ் சுழற்சி வந்து நம்ம மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியோடு விலகிவிடும் அப்படின்றத நம்ம ஒரு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வரையிலும் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் தொடர்ந்து ஆந்திரா மற்றும் ஒடிசா பகுதிகளில், ஒடிசா கிடையாது, ஆந்திரா, தெற்கு ஆந்திரா முதல் அது வங்கக்கடல், மத்திய வங்கக்கடல் வரையிலும் நிலவி வருகிறது. இதிலிருந்து வரக்கூடிய வறண்ட வாடைக்காற்றுன்னு சொல்லுவோம். அந்த வறண்ட வாடைக்காற்று ஆந்திராலேருந்து வரும்போதே அது வறண்ட வாடைக்காற்று தான். அது தமிழகம் வழியாக வரும்போது அது மேலும் ஈரப்பதமான காற்றாக மாற்றப்படுகிறது. அப்படி மாற்றப்பட்ட காரணத்தினால தான் இருபது ம இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கக்கூடிய அவ்வளோ வெப்பத்தையும் எடுத்துட்டு இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் தென்கடலோர பகுதிகளிலும் நாகப்பட்டினம் இந்த கிழக்கு திசை காற்று, தமிழ்நாட்டில் வரக்கூடிய கிழக்கு திசை காற்று கடலோர பகுதிகளுக்கு மழை கொடுக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையை கொண்டு வந்தது. இப்போது இது இந்திய பெருங்கடல் தமிழ்நாட்டில் இவ்வளோ வெப்பநிலை உயர்கிறது, ஒரு மழை பெய்ய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களிடம் இருக்கும். அவ்வளவு மழையும் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலையும் சுமத்ரா தீவு பகுதிகளுக்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நம்ம பக்கம் உயரக்கூடிய அவ்வளோ மலைகளையும் எடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இதே நிலையில் நல்லா புரிஞ்சுக்கணும், தென் மாவட்டங்களில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் ரொம்ப அதிகப்படியான மழை பெய்யுது. அப்போது என்ன ஆனதுன்னா சுமத்ரா பக்கம் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பநிலையும் இந்திய பெருங்கடல் பக்கம் இருக்கக்கூடிய வெப்பநிலையும் எடுத்துகிட்டு வந்து தான் நம்மளுக்கு பெரிய வெள்ளத்தை கொடுத்தது. தற்போது அதே நிலையில் நம்ம பக்கம் பெய்த மழை தண்ணீரெல்லாம் உறிஞ்சிட்டு போய் அந்த வெப்பத்தோட ஈரா நீராவியெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கே எங்கே எடுத்துகிட்டு வந்தது அங்கேயே போய் தற்போது கொட்டி கொண்டிருக்கிறது. இந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து நம்மளுக்கு மழை கொடுத்தது. தற்போது அதே இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அவ்வளோ நீரையும் எடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இதுவே தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு தாழ்வு பகுதி ஒரு வரலாறு கடந்த மழைப்பொழிவுகளை கொடுக்கலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிகழ்விலும் மாற்றம் இல்லை. அது கண்டிப்பாக வந்துதான் ஆகணும். மார்ச் மாதம் முடிவடைந்தாலும் ஏப்ரல் மாதம் இருக்கிறது, மே மாதம் இருக்கிறது. என்னதான் நான் இந்த வட இந்திய குளிரலையிலிருந்து வரக்கூடிய எதிர்பக்க சுழற்சி இன்னும் எவ்வளோ நாள் தான் தீவிரமாக இருக்கும்? மூன்றாம் தேதி வரைக்குமே தற்போதைக்கு அந்த எதிர்பக்க சுழற்சி என்று சொல்லக்கூடிய அந்த தாக்கங்கள் இருக்கும். அதற்கு பிறகு நம்ம சொன்னது சொன்னபடி நடக்க தான் போகிறது. இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் அறிக்கைகளை நம்ம அறிக்கைகளை பார்த்துருந்தாங்க கடந்த மாதங்களில், கடந்த நாட்களில். அவ்வளோ பேருக்கும் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம், மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து இந்த மாதம் இறுதிக்குள்ளே எதிர்பார்க்கப்படுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தில் வந்து என்ன முறைப்படி இருக்கோம்னா, இந்த நிகழ்வு நகர்வில் தாமதம் அப்படின்ற காரணத்தினால ஒரு நிகழ்வு கடந்து போனால் தான் இன்னொரு நிகழ்வு உருவாகும். ஒரு நிகழ்வு அங்கேயே இருக்குதுன்னா அந்த பாதையை சீரமைச்சாதான் அந்த பாதையை தாண்டி நம்மளால் பயணிக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால அந்த நிகழ்வு, அந்த சுழற்சி அது நகருகிறது. ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு பிறகு அது நகரும். அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு கண்டிப்பாக நிகழ்வுகள் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்திற்கு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து நல்ல வெப்பச்சலன இடிமழையுடன் கூடிய நல்ல மழைக்காலம் இருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மே மாதத்தில் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் வரும் என்று சொல்லப்பட்டக்கூடிய நிகழ்வு ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்தோ ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து அல்லது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் அல்லது மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள் உறுதியாக வந்துவிடும். அதற்கு முன்கூட்டியே போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வெப்பச்சலன இடிமலையே சுழற்சி மழையாக உங்களுக்கு அமைந்து நல்ல மழையை கொடுத்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.